பலவிதமான தற்குறிகளை கொண்ட கூட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தலைவனே ஒரு தற்குறியாக இருக்கிற கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு நான் சொல்லலைங்க, நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்தை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனாகப்பட்ட தமிழக வெற்றி கழகமே இப்போ திமுகவை கிண்டல் பண்ணியிருக்குது அதே தற்குறி அப்படின்ற வார்த்தையை வச்சு. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், vijay அவர்கள் வந்து அந்த பிரச்சாரம் போனபோது, அந்த சனிக்கிழமை பிரச்சாரம் அதில் போகும்போது லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடின்னு இருந்தார். அதை பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க, என்னடா இது சின்ன புள்ளத்தனமாக தற்குறித்தனமாக ஒரு அரசியல் மயப்படுத்தாமலேயே நீங்கள் வந்து இப்படி பண்ணின்னு இருக்கிறீங்க, விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்ன்றது கரெக்டாக இருக்குது, சும்மா லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி தன்னுடைய ஆதர்ச நாயகனை வந்து பார்க்கறது அப்படின்றது இது என்ன அரசியல் மெசேஜ் சொல்கிறீங்க, சும்மா சினிமாவில் வந்து திரையில் காமிக்கிற மாதிரி நீங்கள் காமிச்சு இப்படி விளையாடுறதெல்லாம் ஒரு அரசியலா? மக்களுக்கு, தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு ஒரு தலைவனாக vijay அவர்கள் என்ன சொல்லி கொடுத்தாரு? இந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறது தான் சொல்லி கொடுத்தாரா அப்படின்ற மாதிரி கிழி கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து எப்படா நம்ம பதிலுக்கு வன்மத்தை காக்கலான்னு தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து காத்து கொண்டிருந்தாங்க போல. நண்பா நண்பீஸ் எல்லாரும் தயாராக இருங்க, செப்டம்பர் இந்த பதினேழாம் தேதி வந்து அந்த முப்பெரும் விழான்ட்டு இவங்க பண்ணுறாங்க திமுக, அதில் மொத்தமாக வச்சு வன்மத்தை காக்கணும் அப்படின்னு தயாராக இருந்தாங்க போல. ஒவ்வொரு ஃபூட்டேஜாக எடுத்து ஒவ்வொரு வீடியோவை எடுத்து கண்டினியூஸாக போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல அந்த காலி சேரு, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டத்தை பார்த்தீங்களா, மாநாடை பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஃபில்லாக இருந்துச்சு, ஜே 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 ஜேன்னு இருந்துச்சு. அதே மாதிரி தலைவர் vijay வந்து அப்படி ரோட்டுக்குள்ளே வந்தால் போதும் மொத்தமாக அந்த நாலு ரோடு எட்டு ரோடு எவ்வளோ இருந்தாலும் மொத்தமாக பிளாக்கு, கடல் அலையா இல்லை மனித தலையா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நல்ல கூட்டம் வந்துச்சு அப்படி இப்படின்ட்டு இவங்க ஃபயர் விட்டுன்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியில் தான் ஒரு ட்விஸ்ட்டு, அங்கே திமுகவினர் வந்து அலங்கார தோரணங்களாக கட்டி வச்சிருந்த அந்த வாழைக்கன்று அது இது நல்லா ஒரே அடியாக பிச்சு பிடுங்கி எடுத்துன்னு போகிறத வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளத்தில் பரப்பிட்டாங்க. நம்ம vijay ஃபேன்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சமூக வலைத்தளத்திலேயே இருக்கிறவங்க தானே. கலா அரசியல் பண்ணுறாங்களோ இல்லையோ, சமூக வலைத்தள அரசியல் சூப்பராக பண்ணுறாங்க. அதில் போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டின்னு இருக்காங்க. ஏன்டா இந்த மாதிரி வாழைத்தாரை திருடின்னு போகிறது தான் நீங்கள் அரசியல் பயப்படுத்தணும்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்டுருக்காங்க. பட் ஒரு விஷயத்த அவங்களே மறந்துட்டாங்க. திமுக அதிமுக இந்த மாதிரி பெரிய கட்சிகள் பிரம்மாண்டமாக நடத்தக்கூடிய அந்த பிரம்மாண்ட மாநாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அலங்கார பொருட்களை வைக்கிற பழக்கம் இருக்குது. நாங்கள் வந்து பயங்கரமாக செலவு பண்ணியிருக்கோம், ஊரே கூட்டி சோறு போடுறோம், அந்த மாதிரி காமிக்கிற ஒரு சில விஷயத்துக்கு தான் இந்த மாதிரி வாழைத்தாறு அப்படின்றத வைக்கிறாங்க. சரி, வாழைத்தாறு வச்சுட்டாங்க, அவங்க பிடிங்கின்னு போயிட்டாங்க, திருடின்னு போயிட்டாங்க, என்ன டேர்ம் சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க. நம்ம ரொம்ப ஒழுங்கா அப்படின்றதையும் பார்க்க வேண்டியிருக்குது இல்லை. இவங்க திமுக காரங்க என்ன பண்ணாங்கன்னா, கடைசியில எல்லாம் போகும்போது காலி சேரை வச்சே ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. சேரெல்லாம் பாருப்பா, மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம், சேரெல்லாம் வச்சது வச்ச இடத்துலயே அப்படியே இருக்குது, எந்த சேரும் உடையாமல் நீட்டாக இருக்குதுன்ட்டு. நம்மளும் பார்த்தோம், தமிழக வெற்றி கழகம் நடத்துகிற அந்த மாநாட்டில் சேரெல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி அந்த சேர்காரனுக்கு லாஸ்ட். மொதல் மாநாட்டில் அவங்க பண்ண சம்பவம், ரெண்டாவது மாநாட்டுக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பையன் சேர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து கேரளாலேருந்தெல்லாம் பார்த்தீங்களா, எங்கள் அண்ணனோட மாசு, நாங்கள் கேரளாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் சேரை அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்களும் பில்டப் போட்டுருந்தாங்க. ஒரு சேருக்கே தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னா வாழை மரம், வாழைத்தாறு இதெல்லாம் கட்டி வச்சிருந்தா என்ன நிலமை ஆயிருக்கும் அப்படின்றத TVK தோழர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு வாழைப்பழத்தை திருடிட்டான், வாழைத்தாரை திருடிட்டான் அப்படின்னு மீம்ஸ் போடுறதில்ல. அந்த இடத்துல ஒரே ஒரு வாழைப்பழம் இருந்திருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்றதையும் பார்க்கணும். அதே தவெக மாநாட்டில் தான் மோர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்றாங்க, ஒரு ஒன்றுமே இல்லாத புளி சாதத்தை இரநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ட்டு சண்டை போட்டுருந்தது நம்மளோட மாநாட்டிலேயே நடந்த ஒரு விஷயம். எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா, அரசியல் மயப்படுத்துறதுன்றதை கேட்குறீங்களே, அது உண்மையிலேயே என்ன தெரியுமா? ஒரு தன்னுடைய ரசிகர், தன்னுடைய தொண்டனாக மாறி இருக்கக்கூடிய ரசிகன், அரசியலுக்காக தன் பின்னால் வரக்கூடிய ஒரு ரசிகன், தன்னை பார்த்து தொட்டு விடக்கூடாது, தன்னுடைய அருகிலேயே வந்து விடக்கூடாதுன்னு கிரீஸ் கம்பியெல்லாம் தடவி இருக்கீங்க பாருங்க. இதுதான் உண்மையான தற்குறித்தனத்துக்கான ஒரு எக்ஸாம்பிள். திமுகவுடைய தொண்டர்களாகட்டும் அதிமுக தொண்டர்களாகட்டும் பயங்கரமான ஆக்ரோஷமானவர்கள், பல வருஷமாக அரசியல் களத்தில் ஊறி திளைத்தவர்கள். ஆனால் அவங்க தன்னுடைய ஆதர்ச பிம்பமான அந்த தலைமையை நேரில் பார்த்தால் ஜெயலலிதாவோட ஒரு கிரேஸ் இருக்குமா, கருணாநிதியோட ஒரு கிரேஸ் இருக்குமா, இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினோட தமிழ்நாட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய தலைவர் யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. ஆனால் அவர்களுடைய தொண்டர்கள் அந்த ஆதர்ச தலைவனை தலைவியை பார்க்கும்போது எவ்வளவு ஒழுக்கமாக எவ்வளவு கண்ணியமாக இருப்பாங்கன்னு பார்க்கணும். இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கடவுள் ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. அதே கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கீழே இறங்கி ஒரு கூட்டத்தில் ரோட்ல நடக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா எவ்வளவு கட்டுப்பாடாக கண்ணியமா இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். annamalai அவர்கள் ஒரு பாத யாத்திரையே நடத்தினார். எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது வேன்ல பிரச்சாரம் பண்றாரு. இப்போ annamalai அவர்கள் பாஜகவினர் வந்து annamalai வாராது வந்த மாமணி அவர் தான் அடுத்த அவதாரம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமான ரசிக மனப்பான்மையில் இருக்காங்க. vijay ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ஃபேன்ஸ், annamalai ஃபேன்ஸ் வந்து முக்கியமாக ரசிக மனப்பான்மையில் இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ரசிக மனப்பான்மை கொண்டிருக்கிற தொண்டர்களிடம் கூட அவங்க ரோட்டில் நடந்து போனார் annamalai, எந்த விதமான சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறவில்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலேயே விடுங்க, உலகத்திலேயே இன்னைக்கு மிகப்பெரிய பாப்புலாரிட்டி கொண்ட தலைவனாக மோடி இருக்கிறார். பல இடங்கள்ல ரோட் ஷோ பண்றாரு, பல இடங்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாநில தலைநகரிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட அவர் ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே நாலஞ்சு தடவை பண்ணியிருக்காரு. சரிப்பா, தமிழ்நாட்டில் பாஜக இல்லை, மோடி அப்படின்னா பைத்தியமாக இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள்லையும் கண்டினியூஸாக ரோட் ஷோ அட்டன் பண்ணியிருக்காரு. நான் உட்பட ஒரு ரோட் ஷோ அட்டன் பண்ணியிருக்கேன். ராணுவ கட்டுப்பாடுனா என்னன்றதை பார்க்கணும். ராணுவ கட்டுப்பாட்டை விட்டுருங்க, சுய ஒழுக்கம்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த மீட்டிங்ல வந்து பார்க்கணும். ஒரு பிரதமர், ஒரு நாயக பிம்பம், ஒரு உலகத் தலைவர், இந்த உலகத்திலேயே ட்ரம்ப் புட்டின்லாம் இவர் பேச்சை தான் கேட்கணும்னு இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதியாக இருக்கிற மோடி அவர்கள் சாலையில் இறங்கி நடந்து வந்தாலும் சுய கட்டுப்பாடு இருக்கிறார்கள் அந்த கட்சியின் தொண்டர்கள்.
ஆனால் வெறும் திரை கவர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டு அரசியல் படுத்தவில்லை என்றால் கூட பரவாயில்லை, தவறான வழியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் vijay அப்படின்னு விஜய்க்கும் சேர்த்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள் vijay அவர்களுடைய ரசிகர்கள். நீங்க முதல்ல உங்களோட ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரே ஒரு வாழைத்தாரை கட்டி பாருங்க, அப்ப தெரியும் யார் வந்து ப்ராப்பரா இருக்கிறா, யார் வந்து அரசியல் மயப்பட்டிருக்காங்க, யார் வந்து இதை பண்றாங்க அதை பண்றாங்கன்ற கதை பேசுறதுலாம் தெரியும். இது வரைக்கும் vijay அவர்கள் அரசியல் மயப்படுத்தவில்லை அப்படின்னு வைக்கிற குற்றச்சாட்டு ஒன்னே ஒன்று பத்தி தான். எந்த TVK தொண்டனாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தை எங்கேயாவது வைக்கிறாங்களா? இப்போ திமுககாரங்க இதே வாழைத்தார் எடுத்துன்னு போனாங்கன்னு சொன்னீங்களே, அவங்களே பிடிச்சி மைக்கில் ஏதோ ஒன்று கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியோ தப்போ ஏதோ ஒன்று டிஃபெண்ட் பண்ண, தான் கொண்ட கொள்கை கரெக்டு தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிடிச்சி உடும்பு பிடியாக பிடித்து இல்லை இது கான்ஸ்டியூஷனில் ஆரம்பித்து சுயமரியாதையில் வந்து முடிச்சு முடிச்சிடுவாங்க அவங்க. ஏதோ ஒரு பாயிண்ட் பேச தெரியும். ஆனால் Tamilaga Vettri Kazhagam என்ன பண்ணாங்க, ஒருத்தர் மைக்கு பிடிச்சி அவர் பாட்டுக்கு சிவனேன்னு பேசியிருந்தாரு என்டிடிவியோட ரிப்போர்ட்டர். அவர் முன்னாடி போயிட்டு தலைவங்கொடி தமிழங்கொடி அப்படின்ட்டு டான்ஸ் ஆடிட்டு தமிழ்நாட்டோட மொத்த ஒட்டுமொத்த மானத்தையும் வந்து நார்த் இந்தியாவில் வாங்கியிருக்கிறாங்க. பார்க்குறவங்க வந்து தாவேக்காவோட மானம் வந்து போச்சுன்னா பரவாயில்ல, தாவேக்கால இப்படி தான் தற்கொலை கூட்டமாக இருக்குது, எல்லாம் பைத்தியக்கார பயலுங்களா இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தன் கமெண்ட் அடிச்சுட்டு போனான்னா பரவாயில்ல, என்னடா இது தமிழ்நாடு பாலிடிக்ஸே இப்படி தான் இருக்கா அப்படின்ற அளவுக்கு கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு கேவலமான பிஹேவியரை பார்த்திருந்தோம். அதைத்தான் அரசியல் வயப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா மாநாட்டிலையும் சரக்கு அடிச்சுட்டு வரவங்க இருக்கிறாங்க, எல்லா மாநாட்டிலையும் பிரியாணி பட்டம் திருடின்னு ஓடுறவங்க இருக்காங்க, எல்லா மாநாட்டிலையும் இந்த த வாழைத்தார் எடுத்துன்னு ஓடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் தலைமைக்கு கெட்ட பேர் வர அளவுக்கு, முகம் சுழிக்கிற அளவுக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு தர அளவுக்கு என்னப்பா இந்த கட்சி இப்படி நம்மளை வந்து பெருமையாக நினச்சி இப்படி டார்ச்சர் பண்ணுதே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எந்த ஒரு கட்சியும் செயல்படுவதில்லை. முதல் முதலாக அந்த வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறது Tamilaga Vettri Kazhagam அப்படின்றதுதான் பல பேருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. vijay அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த ஒரு சுய கட்டுப்பாட்டை தன்னுடைய ரசிகர்களுக்கு, தன்னுடைய தொண்டர்களுக்கு போதிக்க வேண்டும். உண்மையான கட்டுப்பாடு என்ன அப்படின்றது காமிக்கணும். பெஸ்ட் உதாரணம் கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். வைகோ அவர்கள் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர் காலகட்டத்தில் அவர் கட்சியை விட்டு பிரிந்தபோது கருணாநிதிக்கு அடுத்து வைகோ அப்படின்ற அளவுக்கு ஒரு ஸ்டேச்சரில் வந்திருந்தாரு. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். விஜய்க்கு கூடினதை விட சரத்குமாருக்கு அதிகமாக கூடியது, சரத்குமாருக்கு கூடியதை விட விஜயகாந்துக்கு அவர்களுக்கு அதிகமாக கூடியது, கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக இப்போ வைகோக்கு வந்து கூட்டம் கூடியது. ஆனால் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்குன்னே ஒரு தனியான ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு அந்த கூட்டத்தை இராணுவ கட்டுப்பாட்டோட கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார் வைகோ அவர்கள். அதனாலேயே அரசியல் களத்தில் அது போன்ற நல்ல செயல்களால், கண்ணியமான செயல்களால் தான் இன்று வரை சரியோ தப்போ வைகோ அவர்களுக்கான ஒரு இடம், ஒரு மரியாதை அப்படின்றது எப்படியும் இருக்கிறது. உள்ள நுழையும் போதே தடாலடியாக அரசியல் செய்வது வேற, பகட்டான அரசியல் செய்வது அப்படின்றது வேற. தடாலடியாக செய்து கொள்வதாக நினைத்து கொண்டு பகட்டு அரசியலை செய்து மக்களுடைய வெறுப்பை தான் சம்பாதிக்கிறார் vijay அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த மாதிரி அரசியல், இந்த மாதிரி தொண்டர்கள் செய்கிற சில காரியங்கள் vijay அவர்களுக்கு பாதிப்பு கள அளவில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.